சர்க்கரை நோய் இருக்குது, ஆனால் மாத்திரை சாப்பிடலாம் என்னன்னு கேட்குறீங்க. சர்க்கரை நோய் இருக்குது, ஆனால் மாத்திரை சாப்பிடலாம் கண்டிப்பாக பிரச்சனை தான். ஏன்னா சுகருக்கு நம்ம மாத்திரை சாப்பிட்ற விஷயமே சுகர் கண்ட்ரோலாக இருந்தால் தான் சுகர்னால வர காம்ப்ளிகேஷன் வராமல் இருக்கும். நம்ம அது நேச்சர் போக்கில் விடணும்னு விட முடியாது. இதை நீங்கள் மாத்திரை சாப்பிடலாம் சுகர் கண்டிப்பாக கூட தான் செய்யும். சுகர் கண்டிப்பாக கூட்டுச்சுன்னா நிறைய இமீடியட் காம்ப்ளிகேஷன், லேட் காம்ப்ளிகேஷன் நிறையா இருக்குது. இமீடியட் காம்ப்ளிகேஷனுங்கிறது ஒரு 200 300 தாண்டி போகும், 300 400 போகும்போது அவங்களுக்கு மயக்கம் கூட வரலாம். டயபெட்டிக் கீட்டோஅசிடோசிஸ்னு பேர், அந்த மாதிரி கூட போயிடும். பர்டிகுலர் டைப் 1 டயபெட்டிக் பேஷண்ட் கண்டிப்பாக ஒரு டோஸ் கூட இன்சுலின் ஸ்கிப் பண்ணால் 2 டோஸ்லேயே கூட they will go for coma. அப்படி இருக்கக்கூடாது. அதனால் உங்கள் மருத்துவ பரிந்துரைத்த மாத்திரையை எக்காரணத்து கூட நீங்களாக கூட்டி குறைக்காங்க, unless you have a low sugar. நீங்கள் மாத்திரை எக்ஸஸாக ஃபீல் கரெக்டாக டயட் சாப்பிட்றீங்க, அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இருந்தும் உங்களுக்கு வந்து சுகர் லோ ஆகிட்டே இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் ஒரு டோஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்கள் டாக்டரை இமீடியட்டாக கன்சல்ட் பண்ணி டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. தவிர நீங்களாக நிறுத்தக்கூடாது. நிறுத்துனீங்கன்னா வந்து எல்லா மாத்திரை போடுறதே நம்ம மருந்து வைத்தியம் பண்ணுறதே டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன் வராமல் இருக்க தான் வைத்தியம் பண்ணுறோம். அது நிறுத்தினோம்னா அவ்வளோ காம்ப்ளிகேஷன் வரதான் செய்யும்.